அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். டிட்வா புயலின் நகரும் வேகம் அதிகரித்திருக்கிறது. மணிக்கு பத்து கிலோமீட்டர் வேகத்தில் புயல் நகர்ந்து கொண்டிருக்கிறது. வங்கக்கடலில் மையம் கொண்டிருக்கும் டிட்வா புயலின் நகரும் வேகம் மணிக்கு பத்து கிலோமீட்டராக அதிகரித்திருக்கிறது. வங்கக்கடலில் மையம் கொண்டிருக்கும் டிட்வா புயலின் நகரும் வேகம் மணிக்கு பத்து கிலோமீட்டராக அதிகரித்திருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் மாணிக்கம். வணக்கம் மாணிக்கம், உங்களிடம் இருக்கும் தகவல்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
டிட்வா புயல் கடந்த ஆறு மணி நேரத்தில் மணிக்கு பத்து கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருவதாக வானிலை ஆய்வும் தெரிவித்திருக்கிறாங்க. இந்த நிலவரம் என்பது காலை பதினொன்றரை மணி நிலவரம். இதற்கு முன்பாக டிட்வா புயலுடைய நகரும் வேகம் என்பது மணிக்கு எட்டு கிலோமீட்டர் வேகத்தில் இருந்தது. அதற்கு முன்பாக நகரும் வேகம் மணிக்கு ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் இருந்தது. தொடர்ச்சியாக டிட்வா புயலுடைய நகரும் வேகம் அதிகரித்து வருகிறது. ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் இன்று காலை ஐந்தரை மணி அளவில் இருந்த டிட்வா புயலுடைய வேகம் தற்பொழுது அதிகரித்திருக்கிறது. அதாவது காலை ஐந்தரை மணி அளவில் எட்டு மணி எட்டு கிலோமீட்டர் வேகத்திலிருந்து தற்பொழுது பதினொன்றரை மணி அளவுல கிலோமீட்டருடைய வேகம் என்பது மணிக்கு பத்து பத்து கிலோமீட்டர் வேகம் நகர்ந்திருக்கிறது. தொடர்ந்து இது நகரக்கூடிய திசை என்பது மேற்கு வட வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வரும் எனவும், தற்போதைய சூழல்ல சென்னைக்கு முன்னூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருப்பதாகவும், புதுவைக்கு தெற்கு தென்கிழக்கு திசையில இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும், காரைக்காலுக்கு தென்கிழக்கு திசையில நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும், நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யத்திற்கு தென்கிழக்கு திசையில் நூற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் நிலவு கொண்டிருப்பதாக வானிலை தெரிவித்திருக்கிறாங்க. தொடர்ந்து அதனுடைய மையப்பகுதி வடக்கு வடமேற்கு திசையில தமிழ்நாட்டினுடைய வடகடலோர மாவட்டங்களை நோக்கி நகர்ந்து வருவதாகவும், நாளை காலை முப்பதாம் தேதியுடைய அதிகாலை வரையிலும் இது நகர்வு தமிழ்நாட்டினுடைய வடகடலோர மாவட்டத்தை நோக்கி நகர்ந்து வந்து சென்னைக்கு அருகே வரக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் இதனுடைய நகர்வு தமிழ்நாட்டின் கடலோர பகுதியை ஒட்டி வருவதனால இது வலுவிழப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் வானிலை ஆய்வு தெரிவித்திருக்கிறாங்க. மேலும் கரையை ஒட்டியவாறே நகர்ந்து வருவதனால் இதனுடைய கரைக்கும் புயலுக்குமான இடைவெளி அதிகபட்சமாக இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் அளவு நெருக்கத்தில் வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வும் தெரிவித்திருக்கிறார்கள்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.